இறந்தவங்க உடலை ஒன்று எரிப்போம், இல்லை புதைப்போங்க. அப்படி தான் நம்ம எல்லாருமே இறந்தவங்க உடலை அடக்கம் பண்ணுவோம். நிறைய பணம் வச்சிருக்கிறவங்க இறந்தவங்க உடலை சின்ன மணிமண்டபம் மாதிரி கட்டி புதைப்பாங்க. ஆனால் நைஜீரியாவில் ஒருத்தர் அவரோட தந்தையோட உடலை புது BMW காரில் வச்சு அடக்கம் பண்ணியிருக்காருங்க. இந்த ஆச்சரியமான விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நைஜீரியா நாட்டு ஆனம்பரம் பகுதியை சேர்ந்தவர் தாங்க அசுபக்கி. இவருடைய தந்தை பெயர் ஹிலேலா. இவங்க நைஜீரியா நாட்டில் மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவங்கங்க. இப்படி இருக்கும்போது நேற்று திடீர்னு அசுபக்கியோட தந்தை ஹிலேலாவுக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்குங்க. இதனால அசுபக்கி அவரோட தந்தையை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காருங்க. ஆனால் சிகிச்சை பலன் நினைக்காம அவர் உயிர் இழந்துட்டாருங்க. இதனால அசுபக்கி அவருடைய தந்தையோட உடலை புதுசாக BMW காரை வாங்கி அதில் வச்சு அடக்கம் பண்ணியிருக்காருங்க. இந்த சம்பவம் நைஜீரியா மட்டும் இல்லாமல் உலகத்தில் பல நாட்டில் இருக்கிற மக்களை ஆச்சரியப்பட வச்சிருக்குங்க. இதை பற்றி அசுபக்கி சொல்லும்போது, இது என் தந்தையோட கடைசி ஆசை, அதனால தான் புதுசாக BMW காரை வாங்கி அதில் என் தந்தையை வச்சு அடக்கம் பண்ணுன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த BMW காரோட இந்திய பணத்தோட மதிப்பு பிரகாரம் 45 லட்சங்க. இந்த புகைப்படம் இப்போது இணையதளத்தில் வைரலாக பரவிட்டு வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புகைப்படத்தை பார்த்த நெட்டிசன்கள் பலரும் முரண்பாடான கருத்தை முன் வச்சுட்டு வராங்க. இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.